ஓய், என்ன 2-3 நாளாக காலேஜுக்கு சரியாக வர்றதே இல்லை.
ஏங்க காலேஜ் லீவுன்னு தெரியாத அளவுக்கு கூடவா முட்டாளா இருக்கியே? காலேஜ் 2-3 நாளாக லீவ் ஆச்சுல, பிறகு என்னத்துக்கு காலேஜ் ஓடி வர்றது?
ஓ, லீவ் இல்லை, அது கூட எனக்கு ஞாபகம் இல்லை. உன்னை பார்க்கறக்காக அங்கேயே போய் நின்று தெரியுமா ஆனந்தி? உன்னை பார்க்காம ஒரு நாள் கூட இருக்க முடிய மாட்டேங்கி.
ஆ இப்பெல்லாம் நல்லா இப்படி தான் வசனம் பேசுவியே, கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தா தான் தெரியும் எப்படி இருப்பியேன்னு.
ஏன் கல்யாணத்துக்கு அப்புறம் என் செல்லத்தை இதே மாதிரி நான் பாசமாக எப்படி கொஞ்சி பார்த்துக்கேன் தெரியுமா?
ஆ பார்ப்போம் பார்ப்போம், அப்பம் பார்ப்போம். சரி, இங்கே எதுக்கு வந்தியே? நான் தான் சொல்லியிருக்கேன்ல ஊருக்கெல்லாம் வரக்கூடாதுன்னு.
ஆமாம், உன்னை பார்த்து 2-3 நாள் ஆச்சு. என்னால் பார்க்காம இருக்கவே முடியல. ஃபோன் பண்ணாலும் சரியாக எடுக்கவும் மாட்டேங்க, பேசவும் மாட்டேங்க. மெசேஜாக அனுப்பி அனுப்பி உன் குரலையும் கேட்காம உன் முகத்தையும் பார்க்காம என்னமோ மாதிரி இருந்துச்சா, அதான் அந்த நேரில் ஓடி வந்துட்டேன்.
ஏங்க உங்களுக்கே தெரியாதா? அம்மா அப்பா இருக்கிற வீட்டிலேயே பிள்ளைகள் என்ன பாடுபடுது. நீங்கள் அம்மா அப்பா சித்தப்பா சித்தி சித்தி பிள்ளைகள் தாத்தா பாட்டின்னு எல்லாம் சேர்ந்து இருக்கனால ஒரு ஆள்கிட்ட தப்புனாலும் ஒரு ஆள்கிட்ட மாட்டிக்கிடுவோம். அதனால தான் பயந்து பயந்து போன் எடுக்க வேண்டியதாக இருக்குது. பேசவே முடிய மாட்டேங்கி. அது எல்லாம் எங்கேயாவது போனாவோ இல்லை தூங்கினால தான் நைட்டாக எழுந்திரிச்சு எந்த மெசேஜ் எதுவும் அனுப்ப முடியலன்னு அது கூட பண்ண முடியாது.
இப்போ எங்கே யாரும் வீட்டில் இருக்க மாதிரி தெரியல.
எங்கள் அம்மையும் சித்தி அவையும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க போகிறேன்னு போயிருக்காவ. எங்கள் அப்பாவும் சித்தப்பாவும் வேலைக்கு போயாச்சு, வயலே போயிருக்காவ. தாத்தா பாட்டி தோட்டத்தில் கொஞ்ச நேரம் நடந்துட்டு வரேன்னு சொல்லி போயிருக்காவங்க. அந்த நேரத்தில் இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க. வரதுக்குள்ளே போங்க, யார் கண்ணிலையாவது பட்டுட்டா அவ்வளோதான்.
பட்டுட்டா பாடட்டும், நம்மளும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி தெரியாமையே லவ் பண்ணுறது? எப்படி சீக்கிரம் மருமகன் ஆக வேண்டாமா? அப்போதான் வீட்டுக்குள்ளே வந்து தலைவாழை இலை போட்டு விருந்து சாப்பிட முடியும். இப்படி வாரே ரோட்டில் ஒளிஞ்சு நின்று பேசிட்டு இருந்தாலும் ஓடுற மாதிரி இருக்கு. நாங்களும் சீக்கிரம் மருமகன் ஆகிறோம் இந்த வீட்டுக்கு.
மரத்தில் கட்டி வச்சு அடிக்காமல் இருந்தால் சரி. போங்கங்க, சொல்லுறதை கேளுங்க.
மரத்தில் கட்டி வச்சு அடிப்பாவளா? அப்போ உங்கள் வீட்டில் இருக்கிறவியும் வேணான்னு சொன்னா என்ன வேணான்னு சொல்லிடுவேன் ஆனந்தி.
அப்படிலாம் இல்லை, இருந்தாலும் அவைய சம்மதிக்காமல் கல்யாணம் நடக்காது.
அப்போ சம்மதிக்கலைன்னா?
ஏன் இப்படி இதாகவே பேசிகிட்டு இருக்கிய? நல்ல முறையாக பேசிட்டு தான் அதெல்லாம் சம்மதிப்பாவ.
ஒரு வேளை சம்மதிக்கலைன்னா என்ன செய்வ அதை சொல்லு.
ஏங்க என்ன செய்வேன்னு எனக்கே தெரியலங்க. எங்கள் சித்தப்பாலாம் என் மேலே உயிரே வச்சுருக்காவ. எங்கள் தாத்தா பாட்டிக்கெலாம் என்னென்ன அவ்வளோ பிரியம். நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியல, நினச்சி பார்க்கவே முடியல. அதை அப்போ யோசிப்போங்க, இப்போ அதை போட்டு நினச்சி குழப்ப வேண்டாம்.
ஆ பார்ப்போம் பார்ப்போம். அப்போ குடும்பம் வேணும், குடும்பத்துக்கு பின்னாடி போறியா இல்லை ஏன் நான் தான் வேணும்னு என் பின்னாடி வாரியான்னு பார்ப்போம்.
ஐயோ இப்படிலாம் சொல்லும்போது தான் இந்த லவ்வை நினச்சாலே பயமாக இருக்குது. ஏன் தான் லவ் பண்ணுதேன்னு தோணுது. எதுக்கு இப்படியெல்லாம் சொல்லி பயமுறுத்திதே? நானே ஒரு தைரியத்தில் தானே இருக்கேன். சும்மா அதை இதையும் சொல்லி என்ன பயமுறுத்தாம உங்கள் வேலையை போய் பாருங்கள். வீட்டில் மாற்ற அன்னைக்கு பார்த்துக்கிடுவோம். இன்னும் ஒரு செமஸ்டர் இருக்குல்ல, அது முடியட்டும். முடிஞ்சதுக்கப்புறம் என்னென்னு வச்சு பார்த்துக்குவோம்.
ஆ முடியட்டும் முடியட்டும். நாளைக்கு காலேஜ் வந்துடுவேல்ல, லீவ் எதுவும் போட்டுறது என்ன, பார்க்காம இருக்க முடியாது. சாயங்காலம் 4 மணிக்கு இங்கே வந்து நிற்கேன்னு கடைக்கு எதுவும் போவோமா ஆனந்தி?
ஐயா கடைக்குள்ள ஒன்றும் போக முடியாது. உங்களுக்கு தெரியாதா என்ன புதுசு புதுசாக கேட்குதியே? கடைக்கு எப்படி போக முடியும்? 4 மணிக்கு காலேஜ் விட்டா இன்னும் 4:45க்கு வீட்டில் இருக்கணும்னு நினைப்பாங்க. 5 நிமிஷம் காணானாலும் அப்படி தேடுவாவ.
ஸோ இந்த பயந்தாங்கோலியை லவ் பண்ணிட்டு நான் படுற பாடு இருக்கே, அவ்வளோ பெரிய பாடு.
ம், அப்படியா? அப்போ என்னை விட்டுட்டு போய் யாராவது நல்ல தைரியமான பிள்ளையா இருப்பா, அவியில பார்த்து லவ் பண்ணுங்க. என்ன விட்டுருங்க, நான் இப்படி தான் பயந்தாங்கோழி.
கோபம் மட்டும் வரும் மூக்குக்கு மேல, வேற ஒன்றும் கிடையாது.
நீங்கள் இங்கே நின்று இந்த மாதிரி ஏதாவது பேசிகிட்டு இருப்பியான்னு நான் போகிறேன்.
ஏய் ஆனந்தி நில்லு ஆனந்தி, கொஞ்ச நேரம் நின்றுட்டு போ. 2-3 நாளா பார்க்கல பத்தி, அதனால ஒரு மாதிரி இருக்கு, நின்றுட்டு போ.
எங்கள் அம்மா வர நேரம் ஆயிட்டுங்க. எங்கேயும் என்ன பார்த்தா நீங்களே அவ்வளோதான். என்னெல்லாம் பயமாக இருக்குன்னா போகிறேன்.
ஆனந்தி.
வாங்கங்க, நாளைக்கு காலேஜுக்கு வருவோம்ல, அங்கே பார்ப்போம். டாட்டா பாய்.
ஆனந்தி.
எங்கே போங்க, எங்கள் சித்தப்பா வந்து மரத்தில் கட்டி வைக்கிறக்குள்ளே வீட்டை விட்டு ஓடிருங்க.
<laughs> பயந்தாங்கோழி.
என்ன தம்பி ஊருக்குள்ள புதுசா இருக்க மாதிரி இருக்கு, யாரை பார்க்க வந்தியா, யார் வீட்டுக்கு வந்திய?
என்ன நெட்டவள்ளி, யார் வீட்டுக்கு வந்தியே, யாரை பார்க்க வந்தியே தானே கேட்டேன், அதுக்கு இப்படி பயந்து ஓடுதாவ? யாரும் இது?
அதான பார்த்தேன், இப்படி கோடாரி மாதிரி பல்ல விரிச்சு வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா யாருனாலும் ஓடத்தானே செய்வாவ. பல்ல முதல்ல மூடுங்கம்மா இழிச்சாக்கா.
யார் நெட்டவள்ளி, எப்ப பார்த்தாலும் இப்படி மண்டைக்கு வலி இல்லாத மாதிரி கிறுக்கு பிடிச்ச மாதிரி பேசிட்டு கிடக்க? நீ யார் என்னன்னு கேட்க சொன்னா என்னை பல்ல தோண்டி வச்சிருக்க, அதை தோண்டி வச்சிருக்கேன்னு என்னை கிண்டல் பண்ணுவா.
அக்கா சும்மா விளாட்டுக்கு சொன்னேங்க, அதுக்கெல்லாம் கோவப்படுவீங்களாக்கா?
ஏம்மா நீ விளையாட வேணாம், ஒண்ணு வேணாம். அந்த பையன் யாரும் இப்ப வர்றப்ப பத்தியா நம்ம ஆனந்திட்ட தான் நின்று பேசிட்டு இருந்தான். நம்ம வந்தோடனே பயந்துட்டு ஓடுதானே டி.
ஆனந்திட்டேக்கா பேசிட்டு இருந்தா, நான் அதை கவனிக்கலையேக்கா.
ஆமாட்டி, ஆனந்தி தான் நின்று பேசிட்டு இருந்தா. அவ இப்ப உள்ள போனா இந்த பையன் இங்க நின்றுட்டு இருந்தான். நம்ம என்ன ஏதுன்னு கேட்கம்ல, நல்லவனா இருந்தா சொல்லிட்டு போலாம்லாட்டி. இவன் எதுக்கு நம்மள இப்படி பார்த்தோன்னே பயந்து ஓடணும்?
அதானக்கா ஒரு பதிலும் சொல்லாமல ஓடுதாவ.
ஏட்டி லட்சுமி இன்னைக்கு தானே சொல்லிட்டு இருந்தா, அவன் மாவ யார்ட்டையும் போன் பேசியா வைக்க என்ன செய்தாலும் ஏன் செய்தாலும் ஒன்றும் புரியலன்னு இன்னைக்கு தான் லட்சுமி சொல்லிட்டு நடந்தா. ஆனந்தி எதுவும் தப்பு செய்தோ?
ஏக்கா நீங்க வேற, லட்சுமி அக்கா சும்மாவே புலம்புவாக்கா. சின்ன விஷயம் கிடைச்சிட்டா போதும் அவிய 4 நாள் உறங்காம கிடந்து புலம்பிட்டு கிடப்பாவ. அவிழ்கிட்ட எதுவும் இதை சொல்லிடாதீங்கக்கா, நம்ம என்ன ஏது நல்ல முறையை தெரிஞ்சுக்கிட்டு சொல்லுவோம்.
ஆமாட்டி நெட்டவள்ளி, அதுவும் சரிதான். இருந்தாலும் ஒரு மாதிரி தயக்கமா இருக்கு. அவ தான் இப்ப சொன்னாலேட்டி லட்சுமி, 2 வாரமா நானும் கவனிச்சிட்டு இருக்கேங்க, ஏதோ போன் மாதிரி கையில வச்சுக்கிட்டு சத்தம் வருது, கேட்டா மறைச்சிக்கிட்டியா யார்ட்டையும் பேசியா வைக்கான்னு சொன்னால. பாருண்டி இந்த ஆனந்தி பிள்ளை யாரோ பயந்துன்னு பேசிட்டு இருக்கு. அவனும் நம்மளை பார்த்தோன்னே ஓடியா. அவனை இதுக்கு முன்னாடி நான் இந்த ஊருக்குள்ள பார்த்ததே இல்லடி, நம்ம ஊருக்கார மாதிரி தெரியல.
இழிச்சக்கா மனசுக்குள்ளேயே வச்சுக்கிடுங்கக்கா, நீங்க பாட்டு யார்ட்டையும் கொண்டு வளரிடாதீங்க. நம்ம என்ன ஏதுன்னு பார்த்து கண்டுபிடிச்சிட்டு பிறகு சொல்லுவோங்க. ஒண்ணுமே தெரியாம நம்ம பாட்டுக்கு எதையும் சொல்லிடக்கூடாது. பிள்ளை வாழ்க்கை பத்தியிலாக்கா.
நான் சொல்ல மாட்டேன், நீ உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தீன்னா சரி. நான் யார்கிட்ட போய் சொல்ல போறேன்?
ஏக்கா நான் சொல்லுவேனாக்கா, நான் எங்கக்கா போய் சொல்ல போறேன்? நான்லாம் சொல்ல மாட்டேங்க.
ஆமா, இப்படிதான் போன வாட்டி புலிக்கு சண்டை போட்டேன்னு உமாட்ட போய் சொல்லாதேன்னு சொன்னேன். நேரா அவ வீட்டுல சொன்னதுக்கு அப்புறம் தான் உன் வீட்டுக்கே போயிருக்க.
அது ஒன்றும் இல்லை இழிச்சக்கா, நீங்கள் சொல்லுறது சில நேரம் எனக்கு நம்ப மாதிரி கிடையாதா? நீங்கள் யோசிச்சு யோசிச்சு சொல்லுவீல்லக்கா, நீங்கள் பொய் சொல்லுதில்ல என்னமோன்னு தெரிஞ்சுக்கிடக்கா உமா கிட்ட போய் கேட்டேங்க.
எப்ப கிறுக்கு அவள்கிட்ட சண்டை போட்டுன்னு சொன்னதா அவள்கிட்டயே போய் கேட்டாளாம்.
சரி, ரோட்ல நின்று அலறாதியக்கா. உங்களுக்கு எனக்கு மட்டும்தான் இப்போ விஷயம் தெரியும். நம்ம ரெண்டு பேரும் தான் இப்போ பொறுப்பு ஏற்றுருக்கோம். நம்ம ஆனந்த் என்ன செய்த ஏது செய்த நம்ம ரெண்டு பேரும் தான் கண்டுபிடிக்கணும். சரியாக்கா? ஏக்கா, மிகப்பெரிய பொறுப்பு இப்போ நம்ம தலை மேலே வந்திருக்குக்கா.
ஏன் அப்படி கிறுக்கு மாதிரி பேசுற? கிறுக்கு கண்டுபிடிப்போம், வீட்டை பார்த்து போ.
காலையில 2 கிலோ மிளகா இது ஒன்றா சாப்பிட்டாலா என்னன்னு தெரியல. இந்த இளிச்சக்கா எப்போ பார்த்தாலும் கடு கடுன்னு விழுந்துட்டடாக்கா. ஒரு கடுவு அள்ளிப்பட்டா மூஞ்சில பொறிஞ்சிரும் போல, அப்படிதான் நிற்க எப்போ பார்த்தாலும்.
இன்னைக்குதான் லட்சுமி சொல்லிட்டு நடந்தா, ஏன் பிள்ளை நடப்பே சரியில்லைக்கா, யார்ட்டையும் பேசியா வைக்கான்னு. நான் கூட இந்த பிள்ளை ரொம்ப பாவமால இருப்பா, அப்படிலாம் எதுவும் செய்ய மாட்டா, லட்சுமி தான் இப்படி தப்பா நினைச்சிட்டு இருக்கான்னு நினைச்சேன். இப்போ வந்து ஆனந்த் யார்ட்டையாலும் பேசிட்டு நிக்கா. ஐயோ, லட்சுமி மட்டும் இந்த பிள்ளைக்கு ஒண்ணுன்னா உடஞ்சு போயிட்டு அந்த பிள்ளைக்காக தானே அவ வாழுதா. ஒத்த பிள்ளை வச்சிருக்கா. இந்த பிள்ளை ஏதோ அவ விருப்பத்துக்கு எதிராக செஞ்சுச்சுன்னா குடும்பமே உடஞ்சிருமே. ஐயோ, சித்தப்பா வேற இந்த பிள்ளை மேல உயிரே வச்சிருக்கான். தாத்தா பாட்டின்னு அவ்வளோ பேர் இந்த பிள்ளை மேல உயிராவில இருக்காவ. இந்த பிள்ளை செய்த தப்புனால குடும்பம் எதுவும் உடஞ்சிருமான்னு வேற பயமா இருக்கு. ஏன் எப்ப இதை இப்படியே மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு என்ன ஏதுன்னு உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் தான் யார்கிட்டனாலும் சொல்லணும். நெட்டவள்கிட்டையும் சொல்லக்கூடாது, இனிமே இதை பத்தி யார்ட்டையும் பேசக்கூடாது. வயசு பிள்ளையோட வாழ்க்கை பத்தியா நம்ம பாட்டுக்கு எதனாலும் சொல்லிட்டு போயிடுவோம். பிள்ளையில தான் நாளைக்கு கஷ்டப்படும். அத்தை என்னத்தை செய்விய? வீட்டுல தேடி பார்த்தா காண, இங்க நிக்கீலோ?
வாங்கட்டி ரெண்டு பேரும் மதியானம் சோத்தை பங்கி வச்சுட்டு அந்த ஆளு ஓடினவளுக்கு தான் இப்போ வாரம்ட்டி. சாயங்காலம் என்ன அப்படி நேரம் ஆகுது இப்போ வாரிய? நான் என் பேச உட்காந்துட்டாலும்னா வீட்டு நடப்பு வராது, ஒன்று நடப்பு வராது.
ஏத்த ரொம்ப நாள் கழிச்சு எல்லாரும் வந்திருந்தாவளாத்த அப்படியே பேசி பேசி போன நேரமே தெரியலத்த.
போறது தெரியாது டி, வீட்டில் எவ்வளோ வேலை கிடக்கு.
இது சோறுங்கறிலாம் பொங்கியாச்சுல, ராத்திரிக்கு இருக்குத்த சாப்பிடுறதுக்கு.
என்ன லட்சுமி சும்மா வாய் நெழுது கூட கூட பேசி பழகுதா? எங்கேருந்து இந்த பழக்கம்லாம் உனக்கு வருது? இதுக்கு தான் உன்னை வீட்டை விட்டுலாம் வெளியே விடுறதே கிடையாது. அவைய கூட இவைய கூட நல்லா பேசி பழகிட்டு இப்போ நல்லா கூட கூட சேர்ந்துல பேச ஆரம்பிக்க. போ போய் வீட்டை ரெண்டு பேரும் சேர்ந்து தூத்து தொடச்சு விட்டு விளக்க போடுங்க. சாயங்காலம் என்ன நேரம் ஆகுது? அவனு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துட்டானுங்களா?
இல்லத்த, அவிய ரெண்டு பேரும் இன்னும் வரல. அவிய தோட்டத்துல தான் கொஞ்சம் காலெல்லாம் பறிக்க வேண்டியது கிடக்கு, பறிச்சுட்டு வாரேன்னாவ கொஞ்சம் நேரம் ஆகும்னாவ.
வாங்கட்டி, அவனுக்கு வாரதுக்குள்ள எதுவும் காப்பி எதுவும் போட்டு பண்டை ஏதாவது செஞ்சு வைங்க. ஏதாவது உளுந்த வடை இது சுடுங்கட்டி.
ஏத்த உளுந்து நனையப்படலையத்த.
ஏதாவது உள்ளி வடை இது சுடும் டி. எல்லாம் சொல்லி சொல்லி தான் செய்வியோ?
மக்களே பாரு, நிவின், உங்க ஏதாவது வேணுமா?
எட்டி ஆனந்தி ஒருத்தர் தான் வீட்டில் இருந்தா பாத்தீங்களா?
நான் பார்த்து உள்ள படுத்திருக்கா, உறங்கிட்டு கிடக்கா.
பிள்ளைக்கு மதியமே தலை வலிக்குதுன்னா கொஞ்சம் காப்பி கீப்பி போட்டு கொடு. எந்த வேலையும் அவள்கிட்ட சொல்லாத என்ன, அவ பாட்டுக்கு இருந்துட்டு போறாம்டி.
எத்த உங்க செல்லம் ரொம்ப பெரிய செல்லமாவில போகுது. ஒரு 20 வயசு பிள்ளை ஒரு காப்பி போட்டு குடிக்க மாட்டாள? நாங்க வார வரைக்கும் அவளை படுக்க சொல்லியிருக்கீங்க. என்னத்த 5 மணி ஆயிட்டு இப்போழும் கிடந்து உறங்கிட்டு கிடக்கா. நான் போய் எழுப்பிட்டு கூட எந்திரிக்கல.
ஏன் லட்சுமி அவளை இப்படி பாடாப்படுத்துத? ஒரு பிள்ளை தலை வலிக்குதுன்னு படுக்க கூடாது? அவளை எதுக்கு நீ போய் எழுப்பி பார்த்துருக்க? அவ உறங்குனாங்கன்னு உறங்கட்டுமே. இப்போ என்ன இருக்கு வீட்டில்? என்ன அப்படி என்ன வெட்டி முடிக்க வேலையா கிடக்கு? நீங்க ரெண்டு பொம்பளையாலும் பார்க்க முடியாதோ? சின்ன பிள்ளைய போட்டு வேலை வாங்கிட்டு கிடக்குதியே. கட்டி கொடுத்து போற வரைக்கும், நம்ம வீட்டில் இருக்க வரைக்கும் தான் பிள்ளை எப்படி இருக்க முடியும்? அவங்க வீட்டில் போய் அப்படிலாம் படுத்திருக்க முடியுமா? அங்கிட்டலாம் போய் வேலை பார்க்க தான் செய்வா. நம்ம வீட்டில் இருக்க வரைக்கும் அவ ராணி மாதிரி இருந்துட்டு போட்டுமே.
சரி சரி அத்தை, விடுங்க, ஒன்றும் சொல்லலத்த, நாங்கள் காப்பி போட்டு கொடுக்கோம்.
காப்பி போட்டு இங்கே தோட்டத்துக்கு கொண்டு வாங்க டி. அவனுங்க வந்தானுங்கன்னா இங்கேயும் வர சொல்லுங்க. நாங்கள் எல்லாரும் இங்கே இருக்கோம், போய் எடுத்துட்டு வாங்க. இன்னைக்கு தோட்டத்தில் உட்காந்து காப்பி குடிப்போம்.
சரி அத்தை, உங்க ரெண்டுக்கு சீனி வேணுமா?
ஏட்டி, அதை தான் குறைச்சிட்டோம்லாட்டி. சர்க்கரையே கொஞ்சம் போட்டு கொண்டு வாட்டி. சீனியே இல்லாமல் காப்பி குடிச்சு காப்பி குடிச்சு நாக்கெல்லாம் செத்து போன மாதிரி இருக்குட்டி. கொஞ்சம் சீனியை போட்டு கொண்டு வாங்க ரெண்டேரும். போய் முதல்ல வீட்டில் விளக்க போடுங்க டி. பேசுற அளவு பேசுறாலும் ஊர் நாயம் பேசினாலும் வீட்டில் இருக்கிற யாரையும் நினப்பு இருக்காது.
ஏக்கா வாங்கக்கா, போய் முடிப்போம். ஆ வா வசந்தி, போவோம்.